இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகத்திலே 15வது அதிகாரத்திலே 25வது வசனம். கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அவன் அதை தண்ணீரில் போட்ட உடனே மதுரமான தண்ணீர் ஆயிற்று. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, இந்நாளிலே கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், மதுரமாக்குகிற தேவன், வாழ்வை மதுரமாக்குகிற தேவன். அந்த இடத்துல வாசிக்கிற போது பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் சூர் என்கிற வனாந்திரத்திலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். 3 நாட்களாக தண்ணீர் கிடைக்கவில்லை. எங்கெங்கேயோ தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே தண்ணீர் கிடைக்கல. தண்ணீர் கிடைக்காமல் இருப்பது என்பது எவ்வளவு கடினமான காரியம் என்று சொல்லி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாள் தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியாது. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தண்ணி குடிக்காமல் இருந்தால் கூட நம்முடைய பாடியெல்லாம் ட்ரை ஆயிரும், நாக்கெல்லாம் ட்ரை ஆகி மாறிடும். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தண்ணீர் என்பது நம்முடைய வாழ்வினுடைய அத்தியாவசியமான ஒரு காரியம், இன்றியமையாத ஒரு காரியம், முக்கியமான ஒரு காரியம். அந்த இடத்துல 3 நாட்களாக தண்ணீர் கிடைக்காமல் அந்த சூர் வனாந்தரத்தில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, திடீரென்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு இடத்துல தண்ணீர் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷம். 3 நாட்கள் தண்ணீர் கிடைக்காமல் இருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கிடைத்து விட்டதுங்கிற ஒரு சந்தோஷம். வேகமாய் வந்து அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கிறார்கள். குடித்த போதும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் மகா கசப்பாக இருந்தது. அதனால் அந்த இடத்துக்கு மாறா என்று பெயர் விட்டார்களாம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, மாறாவின் தண்ணீர் கசப்பான தண்ணீர். அதனுடைய இயல்பே அதுதான். அந்த இடத்துல தண்ணீர் இருந்தது, ஆனால் அது யாரும் குடிக்க முடியாத அளவுக்கு மகா கசப்பான தண்ணீராக இருந்தது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சில சமயத்துல தண்ணீர் போர்ல இருந்து வரும். அந்த தண்ணீர் குடிச்சு பார்த்தீங்கன்னா சில தண்ணீர் நல்லா இருக்கும், சுவையா இருக்கும். சில தண்ணீர் குடிக்க முடியாத அளவுக்கு உப்பு இருக்கும், குடிக்கவே முடியாது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த தண்ணீர் கசப்பாக இருந்தது. உடனே எல்லாரும் பார்த்து மோசேயை பார்த்து முறையிட்டாங்க. எல்லாருக்கும் கோபம் வந்தது. 3 நாளா தண்ணி கிடைக்கல, கிடைச்ச தண்ணீரும் குடிக்க முடியாமல் இருக்கிறது. இப்படிப்பட்ட வனாந்தரத்தில் எங்களை ஏன் அழைத்து கொண்டு வந்தீர்கள் என்று சொல்லி மோசேயை பார்த்து முறுமுறுத்தார்கள், கோபப்பட்டார்கள். பாருங்க, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாராம். கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பிக்கிறார். அந்த மரத்தை கொண்டு வந்து மோசே அந்த மாறாவின் தண்ணீரிலே போட்ட போது அந்த மாறாவில் இருக்கக்கூடிய அந்த கசப்பான தண்ணீர் மதுரமான தண்ணீராக மாறினது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, சில சமயத்துல வாழ்க்கையில் நமக்கு ஆசீர்வாதங்கள் எதிர்பார்க்கிறோம், நன்மையை எதிர்பார்க்கிறோம், அதற்காக அலைந்து திரிகிறோம், எவ்வளவு கஷ்டப்படுகிறோம், போராடுகிறோம். சில சமயத்துல கிடைக்கிற தண்ணீர் கூட, கிடைக்கிற ஆசீர்வாதம் கூட உபயோகப்படுத்த தகுந்ததாக இல்லாமல் கூட இருக்கக்கூடும். ஆண்டவர் ஏன் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க?
நான் ஆசீர்வாதத்தை தேடி வந்தேன், கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமும் ஒரு சமாதானத்துக்கு ஏதுவாக இல்லை, அதிலே கூட வேதனை இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை அங்கலாய்க்கக்கூடும், ஆண்டவரை பார்த்து சொல்லக்கூடும், ஒருவேளை நீங்கள் முறுமுறுக்கக்கூடும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த கசப்பை பார்த்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? அந்த கசப்பை கர்த்தர் இன்றைக்கு மதுரமாக மாற்றி தருவார். இனி கசப்பு உங்க வாழ்க்கையிலே இருக்க போவதில்லை. கர்த்தர் அந்த இடத்திலே மோசேக்கு சொன்ன வார்த்தையின்படியே அந்த மரத்தை கொண்டு வந்து அந்த தண்ணீரிலே போட்டாராம். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையின்படி செயல்படுகிற பொழுது உங்க வாழ்விலே இருக்கக்கூடிய கசப்புகள் அனைத்துமே மதுரமாக மாறும். இன்றைக்கும் கூட கர்த்தர் நோக்கி பாருங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு வழி காட்டுங்க, இந்த கசப்பான வாழ்வை நான் வாழ விரும்ப முடியவில்லை, என்னால் வாழ முடியல, எனக்கு இந்த கசப்பான வாழ்க்கையை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்க வாழ்வினுடைய கசப்புகளை நிச்சயமாகவே மதுரமாக மாற்றி தருவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவர்களை சோதித்து பார்த்தாராம். அதனால கர்த்தர் சொன்னார், அந்த இடத்துல அவர்கள் நியமத்தை கட்டளையிட்டாராம். வேதம் சொல்லுகிறது, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் நான் உங்களுக்கு வரப்பண்ணேன் என்று சொன்னாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள், எத்தனையோ வியாதிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடைசி நாட்களை பாருங்க, பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான வியாதிகள், கொள்ளை நோய்கள் வந்து கொண்டிருக்கிறது நம்ம கேள்விப்படுகிறோம். நம்ம கேள்விப்பட்டிராத வியாதிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவைகளுக்கு மத்தியிலே கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ணேன் என்று சொல்லுகிறார். நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பரிகாரி என்று சொல்லும் போது கர்த்தர் குணமாக்குகிறவர் என்று அர்த்தமா? ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் கூட ஒருவேளை வியாதியின் மத்தியில் போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுக்கும்படியாய் பரிகாரியாகிய கர்த்தராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட பலவீனத்தோடு இருக்கிறீர்களா? வியாதியோடு இருக்கிறீர்களா? கர்த்தரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே நீர் எனக்கு சுகம் கொடுக்கிற தேவன் என்று சொல்லுங்க. நீர் என் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுங்க. இன்றைக்கே அவர் தம்முடைய சுகத்தை உங்களுக்கு தருவார். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொன்னார், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அதை தொடர்ந்து பிரயாணம் பண்ணி போகிறார்கள். மூன்றாவது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வருகிறது. அந்த இடத்திற்கு ஏலிம் என்று பெயராம். அந்த இடத்துல பாருங்க, 70 பேரீச்சை மரங்கள் இருந்தன, 12 நீரூற்றுகள் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, ஒரு ஊற்று அல்ல, ரெண்டு ஊற்று அல்ல, கிட்டத்தட்ட 12 நீரூற்றுகள் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. தண்ணீரே கிடைக்காமல் வனாந்தரத்தில் அலைந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு மிகப்பெரிய நீரூற்றுகளை தருகிறார். ஏராளமான நீரூற்றுகளை தருகிறார்.
ஏராளமான தண்ணீரை கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த ஆசீர்வாதத்தை தான் அவர்களால் காண முடியாதபடிக்கு அவர்கள் கண்களுக்கு மறைவாக அது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம், சூர் என்கிற வனாந்தரத்தின் வழியாக வருகிற பொழுது அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு தெரியாது பின் நாட்களிலே கர்த்தர் அவர்களுக்கு ஏலிமை வைத்திருக்கிறார் என்று சொல்லி. ஒருவேளை அதில் அறிந்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே பாருங்க, சந்தோஷத்தோடு கூட உற்சாகத்தோடு கூட இன்னும் நடந்து போயிருப்பார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு பின் நாட்களிலே ஒரு ஆசீர்வாதத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அதே போல தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஏலிமை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த நீரூற்றுகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். 12 நீரூற்றுகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாராம். 70 பேரீச்ச மரங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார்களாம். அவர்கள் சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் வேண்டிய அளவுக்கு தண்ணீர் அங்கே ஆயத்தமாக இருந்தது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கிற பொழுது நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அந்த இடத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுத்தார். இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்கு ஏலிமை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அது இன்றைக்கு உங்க பார்வைக்கு மறைவாக இருக்கலாம், அது இன்னும் தூரமாக கூட இருக்கலாம். நான் நடக்கிற பாதையெல்லாம் வனாந்தரமாக இருக்கிறதே, எனக்கு தண்ணீரே கிடைக்கவில்லை என்று சொல்லி கூட நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்க வாழ்வை மதுரமாக மாற்றுவார். கர்த்தர் உங்களுக்கு ஏலிமை தருவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பு. நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு ஏலிமை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். கசப்புகள் எல்லாம் மதுரமாய் மாறும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதத்தை செய்து உடைய பிள்ளைகளை மகிழ பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.